நண்பர்களுக்கு வணக்கங்கள். மகிழ்வான ஆனந்தமான நாளாக இந்த நாள் அமையட்டும். எல்லோருக்கும் என்னுடைய பரிபூர்ண வாழ்த்துக்கள். இளம் காதலர்களுக்கு இன்றைய தினம் போற்றக்கூடிய போற்றுதலுக்கு உரிய இளம் வாலிப உள்ளங்கள் கொண்டாடக்கூடிய தினம் பிப்ரவரி 14 காதலர் தினம். இந்த காதலர் தினத்தை கொண்டாடுவதற்கு முன்னக்கூட்டி காதலர் தினம் எங்கிருந்து, எதற்காக, யார் மூலம் கொண்டாடப்படுகிறது, எப்படி இது நம்ம நாட்டுக்குள்ள வந்துச்சுங்கிறத வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் எல்லோரும். இந்த பதிவின் மூலமாக எனக்கு தெரிஞ்ச நான் பார்த்த ஒரு புராண கதைகளின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அதில் நிறைய வெவ்வேறு விதமான வகையில கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் நான் ஒரே ஒரு இடத்துல நான் பார்த்த ஒரு சின்ன குறிப்புகளை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். வேற ஒன்றும் இல்லை. இது வந்து ஆக்சுவலி செயின்ட் வேலண்டைன், ஒரு புனித வேலண்டைன் என்பவருடைய பெயரின் அடிப்படையில் அவர் பெயரை கொண்டு கொண்டாடப்படக்கூடிய விஷயம்தான் இந்த காதலர் தினம். செயின்ட் வேலண்டைன் வந்து பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி ஒரு மன்னரால் கொல்லப்படுகிறார். ஏன் கொல்லப்படுகிறார்? இவர் யார்? இந்த துறவியின் மூலமாக துறவியை கொல்வதற்கு காரணம் என்ன? இந்த துறவி அப்படி என்ன பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத நான் பார்த்த வரைக்கும் உள்ள விஷயங்கள் அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். ஆக்சுவலி கத்தோலிக்க திருச்சபையில வந்து 3 முக்கிய புனிதர்களை வந்து அங்கீகரிக்கும். அந்த 3 முக்கிய புனிதர்கள் வந்து எப்படி இருக்கணும்னா, இல்லறம் துறந்த துறவிகள். அவங்களுக்கு வந்து மனைவி, மக்கள், குடும்பம் எதுவுமே இருக்காது. அவங்க வந்து துறவிகளாக இருப்பாங்க. அந்த 3 பேருமே வந்து அங்கீகரிக்கப்பட்ட, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புனிதர்கள். இதுல இந்த கதையின் அடிப்படையில பார்க்கும்போது ரோம்ல 3ஆம் நூற்றாண்டுல ஒரு கிறிஸ்தவ திருச்சபையில பணிபுரிந்த பாதிரியார் தான் வந்து செயின்ட் வேலண்டைன். 3 பேர்ல ஒருத்தர். செயின்ட் வேலண்டைன் வந்து அந்த நாட்டுல ரோம்ல வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நினைச்சு அவர் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இளம் தலைமுறைகளுக்காக செய்யறாரு. ஏன் அங்க வந்து மன்னர் யாரு? இரண்டாம் கிளாடியஸ் தான் அங்க மன்னர் ஆட்சியில் இருக்கிறார். அவர் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, திருமணமான அவங்க வந்து ஒரு இல்லற வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு வந்து வீரமும் அவங்களுடைய விவேகமும் கம்மியாயிரும். அதனால பேச்சுலர்ஸ் அதிகமா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப வேகம் கிடைக்கும், ரொம்ப வீரம் கிடைக்கும், எதுக்கும் துணிந்தவனாக இருப்பான். அப்ப நம்ம நாட்டுக்கு இராணுவ இதுக்கு வந்து அவங்களுடைய பலம் அதிகமா இருக்கும்னு சொல்லி யாரையும் திருமணம் ஆகாத அளவுக்கு அவர் பார்த்துக்கிட்டார். யாரு? இரண்டாம் கிளாடியஸ். ஸோ அந்த இரண்டாம் கிளாடியஸ் இந்த உத்தரவை வந்து அறிவிக்கிறாரு. செயின்ட் வேலண்டைன் என்ன பண்றாருன்னா, அவர் பார்க்கிற இடங்கள்ல அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கெல்லாம் இளம் காதலர்கள், இளம் குழந்தைகள் வந்து காதல் வயப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாறிக்கிறாங்களோ அவங்கள என்ன பண்றாருன்னா ரகசியமா இல்லற வாழ்க்கைக்கு கொண்டு வர்றார், திருமணம் பண்ணி வைக்கிறார்.
இது ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வருது, மன்னருடைய கவனத்துக்கு வருது. மன்னர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து தூக்கிலிடும்படி உத்தரவிடுறார், தண்டனை கொடுக்குறாரு, அதிகபட்ச தண்டனை. அதுல செயின்ட் வேலண்டைன் வந்து இறந்துறாரு. என்னைக்கு? பிப்ரவரி 14ஆம் தேதி. ஸோ அந்த 14ஆம் தேதி இவர் கொல்லப்படுகிறார், தூக்கிலிடப்படுகிறார் மன்னனுடைய உத்தரவின்படி. அதனால அதுக்கு காரணம் என்ன நடந்திருக்குன்னா, இவர் வந்து இளம் காதலர்களை வாழ்க்கைக்குள்ள கொண்டு வருவதற்கு ரகசியமாக செஞ்ச விஷயம்தான். ஸோ அதுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பிப்ரவரி 14 உலகம் முழுவதும் மக்கள் வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. வேலண்டைன்கிறது அந்த துறவியினுடைய பெயர், அவர் செய்த காரியங்கள் இதுதான். ஸோ இந்த புனிதமான ஒரு தினத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் இளம் தலைமுறைகள் அன்பு பரிமாறிக்கொள்ளக்கூடிய நேரத்துல அவரை நினைவு கூர்ந்து அவருடைய பெயரில் இது ஒரு விழாவாக கொண்டாடப்படுது. இவ்வளவுதான். இதே காதலர் தினத்தை காதலர்கள் மட்டும் கொண்டாட வேண்டாம், நம் இல்லற வாழ்வில் கணவனும் மனைவியுமே அதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு ஒரு 5-6 விஷயத்துல அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோடு இருந்தாங்கன்னா வாழ்க்கை மிக சிறப்பாயிரும், மகிழ்வாயிரும், வெற்றியாயிரும், சந்தோஷமாயிரும். அந்த 6 விஷயங்கள் என்னங்க நான் இப்ப சொல்ல போறேன். ஸோ காதலர் தினத்தினுடைய குறிப்புகள் பற்றி சொல்லிட்டேன்னா, இப்ப இதோடைய தொடக்கம் என்ன, இதோடைய தொடர்ச்சி என்னங்கிறது என்னன்னா, என்னுடைய ஒரு சின்ன ஆவல். காதலர் தினம் வந்து அவங்க மட்டுமே கொண்டாடாம இல்லற வாழ்க்கையில கணவனும் மனைவியுமா இருக்கிற நம்மளுமே நீங்களுமே ஏன் கொண்டாடக்கூடாது? அதாவது ஒவ்வொரு வீட்லையும் உள்ள கணவன் மனைவிகளுக்கு இடையே இந்த காதலர் தினத்தை வந்து கொண்டாடுவதற்கான அத்தனை உரிமைகளும் அத்தனை அவசியங்களும் இருக்குங்க. நான் ஸோ அந்த விஷயத்துல வந்து ஒரு 6 விஷயங்கள் வந்து முக்கியமா நீங்க கடைபிடிச்சீங்கன்னா எங்கேயோ போயிடலாம். ஸோ அந்த வகையில 2 பேரும் கணவனும் மனைவியும் கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான சாராம்சங்கள் நான் ஆசைப்படுறது, நான் அதுல வெற்றி காணக்கூடிய ஒரு விஷயம் நான் பார்க்கக்கூடியது வந்து அன்பை தினமும் வெளிப்படுத்தணும். 2 பேருக்கும் இடையில ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை வெளிப்படுத்தணும். அந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்கு நிறைய அதுக்கு ஒரு ஹிண்ட் இருக்கு. ஸோ 2 பேருக்கு இடையில அன்பை வெளிப்படுத்தணும். அன்பை வெளிப்படுத்துவது வந்து சின்ன சின்ன ஒரு புன்னகை, அப்புறம் ஒரு அன்பான தொடுதல், அதுக்கடுத்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட பகிர்ந்துக்கிட்டு ஷேர் பண்ணிட்டு அந்த எண்ணங்கள் பரிமாற வேண்டும். இது வந்து முக்கியமா இருக்கணும். ரெண்டாவது வந்து சண்டை போடலாம். கணவன் மனைவிக்கு இடையில குடும்பத்துல சண்டைகள்ங்கிறது சகஜம். அது வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படி, அதுல எங்கேயும் காம்ப்ரமைஸும் ஆக முடியாது. சண்டையே போடாமல் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு காரணத்துக்கு வரும். அந்த நேரத்துல அந்த சண்டைகளுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிடும் போது அந்த சண்டை எதனால வந்துச்சுங்கிறத கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து அதோட காரணங்களை கண்டுபிடிச்சு அன்னைக்கே அதுக்கு வந்து நம்ம நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிறது வாதம் செஞ்சு அதை வெல்லணுங்கிற எண்ணத்தை தூர விட்டுட்டு எதனால வந்துச்சு, எங்க தப்பு பண்ணிட்டோம், இது எப்படி பண்ணா நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 தெளிவான முடிவை எடுத்து அந்த தெளிவான ஒரு இதை கண்டுபிடிக்கணும். ஓகே, கண்டுபிடிச்சிட்டா அன்னைக்கே அந்த சண்டை முடிஞ்சிடும், சந்தோஷமா மாறிடும். தொடரவே கூடாது. சண்டை இடலாம், பட் அது தொடரக்கூடாது. இது முக்கியமா ரெண்டாவது வச்சுக்கணும். மூணாவது, நன்றி சொல்லி பழகணும். We have to thank each other. கணவன் மனைவிக்கு நன்றி சொல்லணும், மனைவி கணவன். அதுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு நன்றி சொல்றதுக்கு. வீட்டம்மா அன்னைக்கு சமையல் பண்ணியிருக்கோம், இவர் ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போயிருப்பாரு, சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. சாப்பிடும்போது இவர் அறியாமலே அவருக்குள்ளே மனசுக்குள்ளே சிரிப்பார். அந்த சிரிப்பை உடனே ஃபோன் பண்ணி சொல்லலாம், இல்லை ஒரு மெசேஜ் பண்ணலாம், பியூட்டிஃபுல் இன்னைக்கு சாப்பாடு ஆசம் அப்படின்னு ஒரு நன்றி சொல்லணும். அதே மாதிரி மனைவியும் கணவனுக்கு நன்றி சொல்லிக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நீங்க கூர்ந்து பார்க்கலாம். அவர் ஒரு துணி கிணியை முக்கி வச்சிருப்பாங்க, இப்படி சொல்லுவோமே, முக்கி வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு டைம் இருக்காது, அவங்க கிளம்ப வேண்டியிருக்கும். உடனே இவர் போய் அதை அலசி போட்டு விட்டுருவார். அப்போ அந்த இடத்துல அவர் செய்யற அவருக்கு வேலை, அவர் கடமை அப்படின்னு செய்யாம தேங்க்ஸ்பா அப்படின்னு ஒரு நன்றி சொல்லிடணும். சொன்னா அது இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ரெண்டாவது புரிதல். Understanding is the most powerful tool between husband and wife. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி வரணும்? அதாவது இயல்பாகவே மனிதனுக்கும் இல்லை ஒவ்வொரு ஜெண்டருக்கும் வந்து தனிப்பட்ட ஒரு கொள்கை, கோட்பாடு, நான் இப்படிதான் வாழவேன், எனக்கு இதுதான் கரெக்டுன்னு தெரியும் இருக்கும். ஆனால் குடும்பம்னு வந்த பிறகு அது ரெண்டையுமே ஈக்குவல் பண்ணாம அதை உணர்ச்சி பூர்வமா அதை கையாண்டு அந்த புரிதலுக்குள்ள கொண்டு வந்துட்டோம்னா ரொம்ப சுவையா இருக்கும், வலுவா இருக்கும், அன்பா அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிடலாம். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல். அதுக்கு அடுத்த கட்டத்துல வந்து நன்றி சொல்றோம், டெய்லி அவங்களுக்கு வந்து இது பண்றோம். நாலாவது வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, கணவனும் மனைவியும் வந்து கனவுகளோடு வாழணும் இல்லையா? கனவுகளோடு வாழணும்னா both of them no have a dreams together. அப்ப அந்த கனவுகள் வந்து நல்லதை நோக்கி இருக்கணும், அதை பகிர்ந்துக்கணும். நான் அப்படி நினைக்கிறப்பா, இந்த மாதிரி என்னுடைய கனவு இது, இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணணும். இது வந்து கனவுகளோடு வாழ்வது. அப்போ நேரம் செலவிடணும். கணவன் வந்து மனைவி கூட ஒரு பொழுதுபோக்குக்காகவும் செயல்படணும். அப்புறம் நம்முடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிறதுக்கும் செயல்படணும். அப்போ அதுக்கடுத்து நம்முடைய குழந்தைகளுடைய வளர்ப்பு, அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய கல்வி, இதுக்கு எல்லாத்துக்குமே ஆலோசனை. ரெண்டு பேருமே both of them sit and discuss about family, their child. இந்த மாதிரி இது எல்லா விஷயங்களையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்து நல்லபடியாக கொண்டு போனோம்னா காதலர் தினத்துல இவங்க காதலர்கள் மட்டுமே காதலர் தினம் கொண்டாடணுங்கிற அவசியம் இல்லாம கணவனும் மனைவியும் மகிழ்வோடும் மங்களகரமா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு மிக சிறப்பாக இந்த விஷயங்களெல்லாம் அவங்க கடைபிடிச்சாங்கன்னா வேற எங்கேயுமே போக வேண்டாம். இறைவன் அருளால, நல்லோர்கள் அருளால, சுற்றி இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள் உறவுகள் அருளால வாழ்க்கை ரொம்ப பிரமாதமா இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். எல்லாரும் இதை கடைபிடிக்கணும்னு ஆசைப்படுறேன். காதலர் தினம் கணவன் மனைவிகளுக்கும் அவங்களுக்காகவும் இந்த காதலர் தினத்தை கொண்டாடலாம்ங்கிறது உங்க எல்லோருக்கும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். வாழ்க வளமுடன்.